ஐரோப்பாவிலே ஆம்ஸ்டர்டாம் என்ற ஒரு நகரம் இருக்கிறது. நான் அங்கே சென்று வந்தேன். அதாவது பிரான்ஸு, பெல்ஜியம், இந்த ஆம்ஸ்டர்டாம், அதற்கு பிறகு ஜெர்மனி, சுவிட்சர்லாந்து. அது ஒரு ஐந்து நாடுகள். அதுவும் வேனில்தான் பயணம். நல்ல ஒரு சிறப்பாக ஒரு இங்கிலாந்து நாட்டு இந்தியர் அதை நடத்தினார். சிறப்பாகவே இருந்தது. சென்ற இடமெல்லாம் நமக்கு இந்தியன் ஃபுட், ஆங்கிலத்தில் ஹிந்தியில் அவர்கள் பேசினார்கள் அந்தந்த இடத்தை பற்றி. இந்த ஆம்ஸ்டர்டாம் எதற்காக நான் குறிப்பிடுகிறேன் என்றால், அதற்கு ஒரு வரலாறு உண்டு. அது என்ன வரலாறு என்றால், டேம், ஆம்ஸ்டர்டாம் அது ஒரு நீர் நீர்நிலை இருக்கக்கூடிய ஒரு டேங்க். மேட்டூர் டேம் போல அது ஒரு டேம். நீரை சேகரித்து வைத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய டேம் அது. அங்கே ஒரு சிறுவன் அந்த வழியாக போகும் பொழுது அங்கே அந்த சுற்றியுள்ள ப பண்டு என்று சொல்கிறார்களே, அதிலிருந்து தண்ணீர் கசிய ஆரம்பித்து விட்டது. தண்ணீர் கசிய ஆரம்பித்தவுடன் அவன் அந்த சமூக அக்கறையுடன் அந்த ஓட்டை, ஸ்மால் ஹோல் தான், அதை கையால் பொத்திக்கொண்டு இருந்தேன் இருந்தான். அப்பொழுது அவருடைய பெற்றோர்கள் காணவில்லையே போனவன் என்று தேடிக்கொண்டு வரும்பொழுது அங்கே அந்த பையனை அந்த தண்ணீர் வரவிடாமல் தடுத்து கொண்டிருந்தான். ஏனென்றால் சிறு துளி பெருவெள்ளமாக மாறும் என்பதால் தான். சிறு துளி பெருவெள்ளமாக மாறும். ஒரு சிறிய ஓட்டை விழுந்தாலே போதும். A small stitch can make a big hole என்று சொல்வார்கள். A stitch in time saves nine times என்று ஆங்கிலத்தில் சொல்வார்கள். சிறியதாக நம் ஆடையில் ஏதாவது ஒரு ஒரு பகுதி கிழிந்துவிட்டால் அது பெரியதாக மாறிவிடும். அதுதான் கருத்து. அப்படி அந்த பையனை தேடி வந்து பார்த்த பிறகு எல்லாவரையும் கூப்பிட்டு வந்து அந்த டேமை அவர்கள் சரி செய்தார்கள் என்பதுதான். அந்த இடம் சென்று நான் வீடியோ எடுத்துள்ளேன், படம் எடுத்துள்ளேன். எதற்காக? சிறு துளி பெருவெள்ளம் என்பதுதான் ஆம்ஸ்டர்டாம். இது போன்ற சமூக அக்கறையுடன் செயல்படும் எல்லோருமே பாராட்டுதற்கு உரியவர்கள். இது ஒரு வரலாறு, கதையல்ல. மகாபாரதமோ ராமாயணமோ மற்ற புராணங்கள் போல இது அல்ல. உண்மையிலேயே அந்த ஆம்ஸ்டர்டாமில் நடந்த ஒரு நிகழ்ச்சி. எனவே இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்களுடைய பரு கருத்துக்களை தெரிவிக்கலாம் என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன்.